ஓம் நம சிவாய. இந்த அன்னாபிஷேக நாள், அதுவும் ஐயன் மௌனகுரு சாமி ஐயா பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தந்தையை பார்க்குற சந்தோஷம். என்னதான் இந்த மாய உலகத்தில் நம்ம பெற்றோர்கள் இருந்தாலும் ஐயாவை தான் தாய் தந்தையாக நினச்சி பாவிச்சு வரேன். கடந்த 5 வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். சில மனக்குறைகளோட இந்த திருவொற்றியூரை சுற்றி வரும்பொழுது ஐயாவுடைய விலாசம் கிடச்சிது. இங்கே நான் வந்து பார்க்கும்பொழுது ஐயா ஒரு இறைவனாக தெரில, நம்ம குடும்பத்தில் இருக்க ஒரு உறவாக தெரிஞ்சார். அவரை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, அது வார்த்தைகள் மட்டும் இல்லை, உணர்வுகளால் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட், நான் இருக்கிறேன் உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல், ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம். அன்னையிலேருந்து நான் இங்கே வந்துட்டுருக்கேன். இந்த கோயிலில் வந்ததில் என்னுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பிள்ளைங்களோட கல்வி, அவர்களோட நோக்கம் எல்லாம் நல்லா தெளிவாக இருந்தது. எனக்கு இங்கே எதுவாக இருந்தாலும், எந்த விதமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த கோயில் நிர்வாகியான சீனிவாச ஐயா அவர்கள் எனக்கு தொலைபேசி மூலிமா நிகழ்ச்சியை கரெக்டாக சொல்லிவிடுவார். என் குடும்பத்தாரோடு நான் வந்துடுவேன். இன்றைக்கி என் மனைவியோடு நான் வந்திருக்கேன். ஐயா எனக்கு மட்டும் இல்லை, இங்கே வரவங்களுக்கு மட்டும் இல்லை, வராதவங்க எங்கேருந்து நினச்சி அவரை துதிச்சாலும் வணங்கினாலும் ஐயாவோட அருளும் ஆசையும் கண்டிப்பாக கிடைக்கும்.
என்னோட கணவர் சொன்ன மாதிரி நம்ம கூட நம்மளோட அம்மா அப்பா இவர் அப்படியே கூட இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங்கு எனக்கும் இருக்குது. இவர்கிட்ட வந்து போனதுலேருந்து ரொம்ப அமைதி, ஒரு நல்ல ஞானம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. எங்களோட ஒரு ஒரு நல்ல ஒரு ஆத்மா இருக்குது அப்படின்னா இவர் இந்த சித்தர் இருக்கார் அப்படின்றத இவர் மூலியமாக நானும் உணர்ந்தேன். இங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். இப்போ வரைக்கும் அதே நிதானம், அதே அமைதி, அதே பொறுமை எல்லாமே எனக்கு என்னோட அப்பா அம்மா கிட்டேருந்து வந்த ஒரு விஷயத்த எனக்கு இவர் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இவர்கிட்ட ரொம்ப பொறுமை இருக்குது, அமைதி இருக்குது, நல்ல ஞானத்தை கொடுத்துருக்காரு என் குடும்பத்துக்கே. இவர் மூலியமாக எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் அந்த அமைதி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஐயா வணக்கம். என் பேர் சீனிவாசன். மௌனகுரு சாமியே துணை. மௌனகுரு சாமி சமாதியில் இன்று பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து அந்த பூஜையில் கலந்து கொண்டார்கள். எல்லாருக்கும் பிரசாதமாக வெள்ளை சாதம், சாமி மேலே போட்ட வெள்ளை சாதமும், அதன் பிறகு சாம்பார் ஊற்றி சாம்பார் சாதமும் மக்கள் எல்லாருக்கும் நாங்கள் நெய்வேத்தியம் கொடுத்தோம். எல்லாரும் சாமியை வேண்டிக்கினாங்க. நீங்களும் வந்து சாமியை வந்து கிட்ட வேண்டிக்குங்க, அப்போ தான் உங்களுக்கும் நல்லது நடக்கும்.